டிக்டாக்.
டிக்டாக் இல்லை சார், பயமாக இருக்கு சார்.
இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ.
ஆ. மல்லி. இந்த மேலே மேலே
சார், இங்கே பாருங்க.
හරි.
4260 பேர் பண்ணை பதிவு இருந்துச்சாங்க. அந்த கால்நடை ரிஜிஸ்டர் நம்பர் டாக்டர் ஆஃபீஸில் இருந்துச்சு.
610 பேர் பண்ணை கால்நடை சங்க பண்ணை பதிவில் 610 பேர் இருந்துச்சு. இதுக்குரிய கால்நடைகளை இதுவரைக்கும் எந்த சட்ட நடவடிக்கையும் இந்த டிஎஸ் மாரோ அந்த இதுக்குரிய அதிகாரியோ இதுவரைக்கும் எடுத்து எங்களுக்கு இது பண்ணி தரல. வெள்ளாமை தான் செஞ்சிருச்சாங்க ஒழிச்சு எங்களுக்கு இதுவரைக்கும் 5ஆம் மாதம் 28ஆம் தேதி மேல் நீதிமன்ற தீர்ப்பு தான் இது வழங்கினது. இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. எடுத்து வெள்ளாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க ஒழிச்சு இன்னமும் அடிச்சு அடிச்சு பேசிட்டு இருக்காங்க. இதுக்குரிய நடவடிக்கை யாரும் எடுக்கிறவங்க இல்லை, எடுப்படுறவங்க இல்லை. நேற்று போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க கூட வேலியை வெள்ளாமைக்கு வேலியை கட்டி நீங்கள் உங்களோட வெள்ளாமையை பாதுகாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு இந்த மாட்டை இது வரைக்கும் எங்கே கொண்டு போகிறோன்னு கூட எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. நாங்கள் இந்த 30 குரங்குவாஞ்சம் குளத்துக்குலாம் மாட்டை வச்சுட்டு இருக்காங்க. எங்களுக்கு தரப்பட்ட ஏரியாவில் எல்லா இடமும் 2876 ஹெக்டேர் எங்களுக்கு தந்தது, நீதிமன்றம் தீர்த்தது. இதுவரைக்கும் எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து நிப்பாட்டுறதுக்கு எசோ இன்னும் தரலை.